சந்தானம் நடிப்பில் உருவாகியுள்ள டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படமானது நாளை திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. இந்நிலையில் இப்படத்தில் இடம்பெற்றுள்ள கிஸ்ஸா 47 பாடலில் இடம்பெற்றுள்ள கோவிந்தா கோவிந்தா வரிகள் இந்துக்களின் மனதை புண்படுத்தும் விதமாக எழுந்த சிக்கல் தொடர்ந்து வலுப்பெற்று வருகிறது. இந்த திரைப்படத்திலிருந்து முதல் சிங்கிள் பாடலாக 2 மாதங்களுக்கு முன்பு வெளியிடப்பட்ட கிஸ்ஸா 47 பாடலில் இடம்பெற்றுள்ள கோவிந்தா சீனிவாசா கோவிந்தா எனும் பாடல் வரிகளால் டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்பட வெளியீட்டிற்கே சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த பாடல் திருப்பதி வெங்கடேச பெருமாளை இழிவுபடுத்தும் வகையில் அமைந்துள்ளதாக கூறி சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மனுவில் பக்தி பாடலின் வரிகளை மாற்றி சம்பந்தமில்லாமல் திருப்பதி வெங்கடேச பெருமாளை அவமதிக்கும் வகையில் பாடல் அமைக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த வழக்கு நீதிபதிகள் ஜி.ஆர். சுவாமிநாதன் மற்றும் வி. லட்சுமி நாராயணன் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது மனுதாரர் தரப்பில் பாடல் வரிகள் நீக்கப்பட்டாலும் கோவிந்தா கோவிந்தா பக்தி பாடலின் இசை அப்படியே தான் பயன்படுத்துகிறது என தெரிவிக்கப்பட்டது. இதுபோல இசையை பயன்படுத்த வேண்டும் என ஏன் தோன்றியது? மற்ற மதங்களை பற்றிய பாடலை இதுபோல பயன்படுத்த தைரியம் உள்ளதா? எந்த மதங்களுக்கும் அவதூறு ஏற்படுத்துவதை அனுமதிக்க முடியாது என தெரிவித்த நீதிபதிகள் பாடலின் இசையை மியூட் செய்வது குறித்து விளக்கம் தெரிவிக்க பட தயாரிப்பு நிறுவன தரப்புக்கு அறிவுறுத்தினர். மேலும் திருப்பதி தேவஸ்தான அறங்காவலர் குழு உறுப்பினரும் பாஜக மாநில செய்தி தொடர்பாளருமான பானு பிரகாஷ் ரெட்டி 100 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு நோட்டீஸ் அனுப்பினார். இந்த பாடலை திரைப்படத்திலிருந்து நீக்க வேண்டும் என்ற கோரிக்கை தொடர்ந்து வலுப்பெற்று வந்ததை தொடர்ந்து பாடல் நீக்கப்பட்டுள்ளது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.